ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஸோ வந்து தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்திலிருந்து ஒரு புதிய நியூஸ் வந்திருக்கு டிஎன்பிஎஸ்சிலேருந்து. என்னென்னா, தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் செயலாளராக திரு ச. கோபால சுந்தரராஜ் அவர்கள் நியமிக்கப்பட்டுள்ளார். ஸோ அப்படிங்கிற நியூஸ் வந்திருக்கு. புதுசாக வந்து என்ன பண்ணி செயலாளராக ஸோ திரு ச. கோபால சுந்தரராஜ் அவர்களை நியமிச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி வந்து என்னென்னா, ரீசெண்டாகவே இப்போ முன்னாடி உமா மகேஸ்வரி மேடம் இருந்தாங்க. அவங்க ராஜினாமா பண்ணி போனதுனால ஸோ அந்த பதவி காலியாகவே இருந்துச்சு. ஸோ இப்போ வந்து அதுக்கு புதிய செயலாளராக சேரன் வந்து நியமிச்சிருக்காங்க. ஸோ அடுத்து வந்து இந்த பதவி ஃபில் பண்ணியாச்சு. அடுத்து வந்து தலைவர் பதவி மட்டும் கொஞ்சம் இன்னும் ஃபில் பண்ணாமலே இருக்குது. ஸோ அந்த பதவியை அவங்க ஃபில் பண்ணால் கொஞ்சம் நம்மளுக்கு எல்லா நியூ வேலையும் கொஞ்சம் சீக்கிரம் நடக்கும் டிஎன்பிஎஸ்சிலேருந்து. ஸோ அடுத்து வந்து நம்மளுடைய எல்லா எதிர்பார்ப்பும் டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோரை பற்றி தான் இருக்குது. ஸோ குரூப் ஃபோர் வந்து நோட்டிஃபிகேஷன் எப்போ வரும், எப்போ எக்ஸாம் வைப்பாங்க, ஸோ அதை பற்றி டீட்டெயில் இன்னுமே நமக்கு தெளிவாக டீட்டெயில் கிடைக்கல. ஸோ அதனால் நம்ம வந்து கண்டிப்பாக இந்த மந்த் கண்டிப்பாக நோட்டிஃபிகேஷன் வர வாய்ப்பே இல்லை. ஸோ அதனால் கண்டிப்பாக வந்து எப்படியும் நெக்ஸ்ட் இயர் கண்டிப்பாக வரும். ஆனால் எந்த மந்த் வருங்கிறது தான் ரொம்ப ரொம்ப கொஸ்டின். எலெக்ஷனுக்கு முன்னாடி வருமா, எலெக்ஷனுக்கு பின்னாடி வருமா, ஸோ அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப எப்போவுமே நம்ம சொல்ல முடியல. அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்த்தா தெரியும். ஸோ அதுக்கு வந்து நம்ம டிசம்பர் 15 இந்த மந்த்து ஆனுவல் பிளானர் வந்து ரிலீஸ் பண்ணாங்க. ஸோ அதை பொறுத்து தான் வந்து நம்ம என்ன பண்ண முடியும், குரூப் ஃபோர் நோட்டிஃபிகேஷன் எப்போன்னு அதில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதை பார்த்தா நமக்கே தெரியும். ஸோ அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும். ஸோ சார் தான் புதுசாக நியமிக்கப்பட்டுள்ள டிஎன்பிஎஸ்சியுடைய புதிய செயலாளர். ஸோ வந்து நம்ம வந்து ஆனுவல் பிளானர் வச்சு தான் எல்லாமே நம்ம ஜட்ஜ் பண்ண முடியும். ஸோ அதனால் நம்ம வெயிட் பண்ணி பார்க்க தான் செய்யணும். ஸோ வேறு வழி இல்லை. ஸோ அது வரைக்கும் நம்ம வந்து விடாமல் படிப்போம். கண்டிப்பாக வந்து நெக்ஸ்ட் இயரில் 3 எக்ஸாம் வர வாய்ப்பு இருக்கும். கண்டிப்பாக போட்டுருவாங்க. Group 1, group 2, group 4. So அதனால் குரூப் 4 வந்து நம்மளுக்கு கண்டிப்பாக நெக்ஸ்ட் இயரில் கண்டிப்பாக வரும். ஸோ அதனால் வந்து விடாமல் படிங்க. ஆனுவல் பிளானர் வச்சு நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம் எப்போ வரும்னு. ஸோ அதனால் இவ்வளோ தான் அந்த வீடியோ. ஸோ இதோட முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.